ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு, பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. அறம் எனும் சூட்சம பலம் கொண்டு அகிலத்தை மாற்றம் புரிய வேண்டி வரம் பெற்று வந்த ஆறுமுக அரங்கனே வள்ளலே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் யானுமே ஞான அறிவுரை ஆசி உரைத்திடுவேன். சோபகிருது சால் திங்கள் தன்னில். சோபகிருது வருடம் மாசி மாதம் முதல் நாள் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. குறையில்லா அரங்கன் தருமமே குவலயத்தை மீட்கக்கூடும். குருவாக அரங்கன் தருகின்ற உபதேசமே உலகோருக்கு ஞானமாக ஆற்றல் பெருக்கம் தரக்கூடும். கூடவே அரங்கன் குடில் அமுது உண்டு உலக மக்கள் குவலயத்தில் பசிப்பினி அகல இனிதே அரங்கன் தருகின்ற உபதேசம் வழி ஆன்மீக ஞான பலம் கூட்டி வர வருகவே கலியுகத்தை மாற்றும் வல்லமையாக அரங்கன் அவதாரம் சிறந்து நிற்க நிற்கவே உலகோர் அரங்கனின் மகிமை அறிந்து உண்மைப்பட ஓங்கார குடில் நோக்கி வந்து அரங்கனின் ஆசிப்பட இனிதே அறச்சேவை தொடர்ந்து செய்தால் மறைபோற்ற இந்த உலகில் மகான் வந்த நோக்கம் குறைவின்றி நிறைவேறி அன்பர்கள் மூலம் குவலயத்தில் ஞான ஆட்சி ஞானிகள் ஆட்சி. குருவரன் யானே இறங்கி தலைமை ஏற்று நடத்துகின்ற குறைவில்லாத மகான்கள் ஆட்சியாக மாற்றம் பெறும். மாற்றத்தை அரங்கன் ஞானர் சித்தர் காலமாக மண்ணுலகுக்கு ஞான யுகமாக ஆற்றல் பட சித்தி தந்து அருள இருக்க அரங்கன் அவதாரம் புரிந்தால் உலகோருக்கு தேற்றம் உறுதி உறுதி. ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.